என் அன்பு பக்தி செல்வம் நேயர்களுக்கு உஷாவின் அன்பான வணக்கங்கள். ராஜாஜியின் ராமாயணத்தின் போன முந்தைய பகுதியை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். இன்றைய பகுதிக்குள் செல்வோம். பகுதி 44, ஜடாயு. ராஜகுமாரர்களும் சீதையும் அகஸ்தியர் சொன்ன வழியை பின்பற்றி பஞ்சவடிக்கு சென்றார்கள். அகஸ்திய முனிவருடைய சிந்தையானது மூவருடன் நான்காவது பிரயாணியாக சென்றது என்கிறார் கம்பர். அதிலும் லக்ஷ்மணனுடன் சென்றது என்று சித்தரிக்கிறார். வரப்போகும் விஷயங்கள் அறிந்தவரல்லவா முனிவர்? கவிக்கு தெரியும் ஞானிகளுடைய சிந்தையின் போக்கைக் கண்டு சொல்ல. போகும் வழியில் ஒரு பெரிய கழுகை கண்டார்கள். கழுகின் அற்புத வடிவைக் கண்டு இது ஒரு ராட்சசனாகத்தான் இருக்க வேண்டும் என்று ராமன் எண்ணி, நீ யார் என்றான். அந்த கழுகு மிகுந்த பிரியத்துடன், குழந்தாய், நான் உங்கள் தந்தையின் சிநேகிதன் என்றது. பிறகு அந்த பெரும் பறவை தன் குலத்தை விவரித்து சொல்லிற்று. கருட பகவானுடைய தம்பியான அருணனுடைய மகன் சம்பாதியின் தம்பி ஜடாயு என்று தெரிந்து கொண்டான் ராமன். நீங்கள் இங்கே வனவாசத்தில் இருக்கும்போது சீதையை தனியாய் விட்டுவிட்டு வேட்டைக்கு போகும் காலத்தில் நான் அவளுக்கு துணையாக இருப்பேன் என்றான் ஜடாயு. இப்படி தங்கள் பிதா தசரதனுக்கு நெருங்கிய நண்பனான ஜடாயு சொன்னதை கேட்டு அவனை ராம லக்ஷ்மணர்கள் மிக பிரியமாக ஆலிங்கனம் செய்து, காட்டில் நாம் ஒரு பெரும் துணையை பெற்றோம் என்று மகிழ்ச்சியடைந்து விடைபெற்று கொண்டார்கள். ஜடாயுவை முதன் முதலில் பார்த்த இந்த நிகழ்ச்சியை பற்றி வால்மீகி சுருக்கமாக இவ்வளவுதான் சொல்கிறார். பிறகு ஜடாயு சீதைக்காக ராவணனுடன் சண்டையிற்று காயமுற்று ராமலக்ஷ்மணர்கள் வரும் வரையில் எப்படியோ உயிரை வைத்துக் கொண்டிருந்தது. விஷயத்தை அவர்களிடம் கூறிவிட்டு இறந்து போனது. ராமன் ஜடாயுவின் வீரத்தையும் அன்பையும் பாராட்டி பிரலாபித்தது. இவற்றை பின்னால் வால்மீகி சொல்கிறார். ஜடாயுவை முதலில் ராமன் சந்தித்த இந்த நிகழ்ச்சி வால்மீகி ராமாயணத்தில் இவ்வாறு மிக சுருக்கமாக சொல்லப்பட்டிருப்பதை ஒரு குறையாக கம்பர் நினைத்தார் என்று தெரிகிறது. அந்த குறையை தம் ராமாயணத்தில் கம்பர் மிக அழகாக பூர்த்தி செய்து தமிழருக்கு தந்திருக்கின்றார். வால்மீகியில், அதாவது அக்காலத்தில் கிடைத்த வால்மீகி ஏடுகளில், ராஜகுமாரர்கள் ஜடாயுவை கண்ட பண்டலம் நியூனமாக இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு தம்முடைய ராமக்கதையில் அதற்கு ஒரு தனி படலம் கொடுத்து பாடிவிட்டார். கம்பர் தன் கவிதா சக்தியை செலுத்தி நடந்ததை தெய்வீக கண்ணால் கண்டு பாடியிருக்கிறார். ஆரண்ய காண்டத்தில் இருக்கும் 1200 பாட்டுகளில் 350 பாடல்களைத்தான் கம்பருடைய கவிதா முத்திரை இருப்பதாக TKC எடுத்தார்கள். இந்த ஜடாயுவை கண்ட படலத்திலோ 47 பாடல்களில் 37 தேர்ந்தெடுத்திருக்கிறார். தள்ளிவிட்டது மிக குறைவு.
ஜடாயுவை பார்த்ததும் இவன் ஓர் அரக்கனாக இருக்கலாம் என்று சந்தேகித்து அருகில் போய் பார்க்கிறார்கள். அதே சமயம் வில்லேந்தி மரவுரி தரித்த வீரர்களை ஜடாயுவும் உற்று நோக்கி பார்க்கிறான். இவர்கள் யார்? இரண்டு தேவர்களோ என்று அவர்கள் அழகையும் காந்தியையும் பார்த்து வியப்படைகிறான். தேவர்களை நேரில் கண்டு நன்றாக பழகிய ஜடாயுவே இப்படி சந்தேகப்படுகிறான். முடிவில் இவர்கள் தேவர்கள் அல்ல என்று தீர்மானித்துக் கொள்கிறான். பிறகு இவன் மன்மதனோ என்று ராமனை பற்றி எண்ணுகிறான். பிறகு இருவர் சாயலையும் நன்றாக கவனித்து இவர்களை பார்த்தால் நண்பன் தசரதன் சாயலாக தோன்றுகிறது என்று சந்தேகப்பட்டு நீங்கள் யார் என்று ராஜகுமாரர்களை கேட்கிறான். அவர்கள் நாங்கள் தசரத மகாராஜாவின் குமாரர்கள் என்று சொல்லுகிறார்கள். சொன்னவுடன் ஜடாயு கீழே இறங்கி அவர்களை தன் சிறகுகளை கொண்டு தழுவிக்கொண்டு அரசன் சுகமா என்று கேட்கிறான். என்றென்றும் உலகம் மறக்காத முறையில் வாய்மையை காத்த தந்தை சொர்க்கம் சென்று விட்டார் என்று சொல்லுகிறான் ராமன். ஜடாயு இந்த செய்தியை கேட்டதும் துயரப்பட்டு மூர்ச்சையடைந்து பிறகு ராம லக்ஷ்மணர்களுடைய கண்களிலிருந்து பெருகிய நீர் அவன் மேல் பட்டு நினைவடைந்து பேசுகிறான். தசரதன் உடலாகவும் நான் உயிராகவும் இருந்தோம். யமன் ஏன் உயிரை விட்டுவிட்டு உடலை கொண்டு ஏகினான்? அவன் என்னையல்லவோ கொண்டு போயிருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ராஜகுமாரர்கள் ஒருவாறு மறந்திருந்த துயரத்தை மறுபடி எழுப்புகிறான். இறந்த தந்தையை அடைந்து விட்டதாகவே ராம லக்ஷ்மணர்கள் ஜடாயுவை தழுவி ஆறுதலும் சந்தோஷமும் அடைந்தார்கள். எங்கள் தந்தை சத்திய நெறியை விட்டு தவறக்கூடாது என்கிற உறுதியில் நின்று அதனால் சகிக்க முடியாத துன்பத்தை அடைந்து உயிர் நீத்தார். எங்களை பெற்ற பெற்ற அன்னைமாரையும் ஊரை விட்டு நீங்கி நாங்கள் வனத்தில் இருக்கிறோம். உன்னை பார்த்து ஆறுதல் பெற்றோம் என்றார்கள். நீங்கள் வனவாசம் பூர்த்தி செய்யுங்கள், அதுவரையில் உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். பிறகு நானும் தசரதன் இருக்கும் உலகத்துக்கு போவேன் என்றான் ஜடாயு. பிறகு தந்தை இறந்த பின் நீங்கள் அயோத்தியில் இருந்து கொண்டு நாட்டை ஆள்வதற்கு பதில் ஏன் வனத்தில் இந்த தவ வேஷத்துடன் இருக்கிறீர்கள்? எந்த பகைவன் உங்களை காட்டுக்கு துரத்தினான்? இக்ஷ்வாகு குலத்துக்கு துரோகம் செய்த பகைவனை எனக்கு சொல்லுங்கள், அவனை ஒழித்தே தீருவேன் என்று கோபமாக கேட்கிறான். நடந்ததையெல்லாம் லக்ஷ்மணன் சொன்னான். என்னப்பனே, உனக்கு சமானம் உலகில் யார் என்று ஜடாயு ராமனை தழுவிக்கொண்டான். பிறகு சீதையை பார்த்து இந்த தேவி யார் என்று கேட்டு தெரிந்து கொண்டு மகிழ்ச்சி அடைகிறான். மேலே கிளம்பி பறந்து அகஸ்தியர் குடித்த இடத்தை ராஜகுமாரர்களுடன் கூடவே சென்று காட்டுகிறான். இது கம்பருடைய சித்திரம். வால்மீகி ராமாயணத்தில் நாம் காணும் விஷயத்திலிருந்தே இப்படித்தான் கம்பர் பாடியிருக்கிறபடி நிகழ்ந்திருக்கும் என்று எண்ண வேண்டியதாகும். விட்டு போனதை கம்பர் சொல்லிவிட்டார் என்றே நாம் வைத்துக் கொள்ளலாம். கம்பர் வால்மீகியை எவ்வளவு உணர்ச்சி பாவத்துடன் எங்கெங்கே குறைகளை பக்தியுடன் பூர்த்தி செய்கிறார் என்பதையும் இம்மாதிரியே பல இடங்களில் நாம் காண்கிறோம். 5000 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. வால்மீகி பாடிய ராமாயணத்துக்கு ஏடுகளுக்கு எத்தனையோ விபத்து விட்டு போனதை பக்தர்களும் கவி ஞானிகளும் தான் காண்பார்கள். குறையாக இருப்பதோடு இரண்டாந்தர கவிகளும் சும்மா விடுவதற்கு இஷ்டப்படாமல் சேர்த்தும் இருப்பார்கள். இதற்கெல்லாம் வருந்தி பயனில்லை. இருப்பதையாவது எல்லோரும் படிக்க வேண்டும். இத்துடன் இப்பகுதி முடிந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட்டாவது பண்ணுங்கள்.